Hello hi, welcome back to Miracle Life with Rekha Sree channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்குறோம்ல, ஸோ அந்த தாய்ப்பால் வந்து கெட்டு போகுமா? இப்போ நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் கொடுக்கல, 2 மணி நேரம் கொடுக்கல, இல்லை நீங்கள் ஒரு நாள் கொடுக்கல அப்படின்னா அடுத்த நாள் நீங்கள் வந்து தாய்ப்பால் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பால் வந்து கெட்டு போயிருக்குமா, பால் புளிச்சிருக்குமா? ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாகவே பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் நீங்கள் நீண்ட நேரமாக குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கல அப்படின்னா தாய்ப்பால் கெட்டு போயிருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, தாய்ப்பால் வந்து கெட்டு போகாது. உங்களுக்கு இப்போ சப்ளை அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு ஃபில் ஆனதும், அதாவது உங்களோட மார்பகம் வந்து ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வெளியே தானாகவே வந்து கசிய ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து லைட்டாக அந்த பெயின் இருக்கும். ஸோ அப்போல்லாம் இருக்கும்போது பால் வெளியே கசிஞ்சிடுச்சு அப்படின்னா வந்து சரியாகிடும். ஸோ இயற்கையாகவே வந்து மார்பகம் நிறைஞ்சிட்டு நிறைய நிறைய நேரம் குழந்தைக்கு பால் கொடுக்கல, உங்களுக்கு சப்ளை அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது மார்பகம் நிறைஞ்சிடுச்சு அப்படின்னா பால் வந்து வெளியே கசிய ஆரம்பிக்கும். ட்ராப் ட்ராப்பாக வந்து கசிய ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இயற்கையாகவே பால் வந்து வெளியேற ஆரம்பிச்சிடும். அவ்வளோதானே தவிர உங்களோட மார்பகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பால் வந்து கெட்டு போகாது. பால் வந்து புளிக்கணும் அப்படின்னா வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய காற்றுகள் இல்லை கிருமிகள் பட்டாதான் அந்த பால் வந்து புளிக்கும். ஸோ நம்ம மார்பகத்துக்குள்ளே அந்த வெளிப்புற காற்றுகள், அந்த பாக்டீரியாஸ், கிருமிகள் எதுவும் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. ஸோ அதனால மார்பகத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய பால் வந்து புளிக்காது. நீங்கள் நைட்டு ஃபுல்லாக குழந்தைக்கு ஃபீட் பண்ணலை, இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் குழந்தைக்கு ஃபீட் பண்ணலை அப்படின்னாலும் அந்த பால் வந்து கெட்டு போகாது. நம்ம உடம்புக்குள்ளே இருக்க கிருமிகள் போய் இந்த தாய்ப்பாலை வந்து கெட்டு போக வைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம மார்பகத்திலே பார்த்திங்க அப்படின்னா ஆன்டிபாடிகள் இருக்குது. ஸோ தாய்ப்பால்லையும் நிறைய ஆன்டிபாடிகள் இருக்குது. இது வந்துட்டு குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து வழங்கக்கூடியது. ஸோ தாய்ப்பால் அதனால தான் குழந்தைங்களுக்கு 6 மாதம் வரை கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அதை தவிர மார்பகங்கள்லையும் இந்த ஆன்டிபாடிகள் இருக்கும். ஸோ இது வந்துட்டு நமக்கு பால் குழாய்கள் இருக்கும்ல, நம்ம மார்பகத்துக்குள்ளே நிறைய பால் குழாய்கள் இருக்கும். ஸோ அந்த பால் குழாய்களை கிருமிகள் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு உதவுறதான் இந்த ஆன்டிபாடிகள். ஸோ உங்களுக்கு உள்ளே இருக்கிற கிருமிகள் எதுவும் போய் நம்ம தாய்ப்பாலை வந்து கெட்டு போக வைக்காது. அதே மாதிரி மார்பகம் வந்துட்டு தாய்ப்பாலை எப்போவுமே உடல் வெப்பத்தில் தான் வந்து வச்சுருக்கோம். அந்த வெப்பம் வந்து மாறாது. ஸோ அதனால தாய்ப்பால் வந்து புளிக்கவும் செய்யாது. அதுக்கப்புறமா நமக்கு வந்து குழந்தைக்கு பால் கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த நிப்பிளில் இருக்கக்கூடிய அந்த துளைகள் பார்த்திங்க அப்படின்னா தானாகவே மூடிக்கொள்ளும். ஸோ அந்த துளைகள் வழியாக எந்த ஒரு கிருமிகளோ தூசிகளோ காற்றுகளோ நமக்கு மார்பகத்துக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்காது. மார்பகத்தில் எப்படி இந்த ஆன்டிபாடிஸ் இருக்கோ அதே மாதிரி தாய்ப்பால்லையும் வந்து ஆன்டிபாடிஸ் இருக்குது. முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா lysozyme, lactoferrin, white blood cells. So இதெல்லாம் வந்து தாய்ப்பாலில் இருக்கக்கூடிய ஆன்டிபாடிஸ். ஸோ இதோட வேலைகள் வந்து தாய்ப்பால் கெட்டு போகாமல் அதை வந்து சுத்தமாக வச்சிருக்கிறது, தாய்ப்பால் கெட்டு போவதை தடுக்கக்கூடிய வேலைகளை பார்க்குறது தான் வந்துட்டு இந்த 3 ஆன்டிபாடிஸோட வேலை. அதாவது lysozyme, lactoferrin, white blood cells. So இதெல்லாமே வந்து பால் கெட்டு போகாமல் தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது தான். நெக்ஸ்ட் வந்துட்டு நமக்கு மார்பகத்தில் பால் வந்து தொடர்ந்து உற்பத்தி ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ உங்கள் மார்பகத்தில் பழைய பால் இருக்குது அப்படிங்கிறதுக்காக புதிய பால் உருவாகிறது வந்து ஸ்டாப் ஆகாது. புதிய பாலும் தொடர்ந்து ப்ரொடியூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அது வந்து பழைய பால் கூட தான் உங்களுக்கு வந்து மிக்ஸ் ஆகும். ஸோ அதனால இது நம்ம மார்பகத்தில் இருக்கக்கூடியது பழைய பால் மட்டும்தான் அப்படிங்கிறது வந்து கிடையாது. புதுசாக உருவாக்கக்கூடிய பாலும் வந்து அது கூட தான் மிக்ஸ் ஆகி இருக்கும். பால் உருவாகிறது வந்து ஸ்டாப் ஆகாது. ரொம்ப நேரமாக குழந்தை பால் குடிக்கலை அப்படின்னாலோ, இல்லை நீங்கள் வந்து ஒரு ஒன் டே ஃபுல்லாக குழந்தைக்கு பால் கொடுக்கல அப்படின்னாலோ, அந்த பால் வந்துட்டு மீண்டும் ரத்தத்தினால உறிஞ்சப்பட்டு அது வந்து சமநிலையாக்கப்பட்டுரும். ஸோ அந்த பால் வந்து கெட்டெல்லாம் போகாது. நம்ம ரத்தத்தில் அது உறிஞ்சப்பட்டு புதிய பால் கூட சேர்ந்து திருப்பி அது வந்து சமநிலையாக்கப்பட்டுரும். அவ்வளோதானே தவிர நம்ம மார்பகத்தில் இருக்கக்கூடிய பால் வந்து கெட்டு போகாது, புளிக்காது. அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மார்பகம் வந்துட்டு ஒரு சுத்தமான ஒரு மூடப்பட்ட அமைப்பு. ஸோ அந்த நிப்பிள் வந்து நம்ம குழந்தைக்கு பால் கொடுத்ததுக்கு அப்புறமா அதுவும் வந்து க்ளோஸ் ஆகிடும், அந்த நிப்பிளில் இருக்கக்கூடிய துளைகள். ஸோ அதனால அந்த இதுக்குள்ளே மார்பகத்துக்குள்ளே வந்துட்டு காற்று, கிருமிகள் இது எதுவும் போய் பாலை வந்து கெட்டு போக வைக்காது. ஸோ பால் நீங்கள் ஒரு நாள் குழந்தைக்கு கொடுக்கல அப்படின்னாலும் பால் வந்து கெட்டு போயிருக்காது. நீங்கள் தொடர்ந்து குழந்தைக்கு அடுத்த நாள் ஃபீட் பண்ணலாம். நீங்கள் தொடர்ந்து குழந்தைக்கு ஃபீட் பண்ணாமல் இருக்கீங்க, இல்லை குழந்தைக்கு பால் கொடுக்குறத நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற டைமில் உங்களுக்கு இப்போ மார்பகம் வந்து ஃபுல் ஆயிடுச்சு, பிரெஸ்ட் மில்க் வந்து ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே வந்து தாய்ப்பால் சுரக்கிறது வந்து ஸ்டாப் ஆகிடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக ஃபுல் ஆயிடுச்சு, நமக்கு புதிய பால் வந்து உற்பத்தி ஆகலை, பழைய பால் தான் பிரஸ்டில் இருக்குது அப்படிங்கிறது வந்து கிடையாது. புதிய பாலும் உருவாகும். ஆனால் நமக்கு குழந்தைக்கு ஃபீட் பண்ணலை அப்படிங்கிறதுனால அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். சடனாக வந்து ஸ்டாப் ஆகாது. பால் கட்டிக்கும், பெயினாக இருக்கும். ஸோ இது வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு ஆல்ரெடி நான் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். குழந்தைக்கு பிரெஸ்ட் ஃபீட் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக நம்ம எப்படி ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது எதுலேயும் சரியாகலை, இல்லை உங்களுக்கு அது ட்ரை பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் டாக்டர் கிட்ட போனீங்க அப்படின்னா அவங்க வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அது சரியாகிடும். ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது சஜஷன் அப்படின்னா தாராளமாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much. என்னோட வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். Thank you so much.